Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் பதினெட்டாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். செந்தூரி, இந்த அக்ரிமெண்ட் திருமணத்தில் எனக்கு பல நன்மைகள் இருக்கிறதால தான் இதை தேர்வு செய்தேன் என்று சிலாகித்து கூற அவளது பெற்றோர் அதிர்ந்து போய் அவளை பார்த்தனர். அவர்களது அதிர்ச்சியை பார்த்து, என்ன இந்த திருமணத்தால என்னென்ன நன்மைன்னு தெரியணுமா என நக்கலாக கேட்டுவிட்டு அவர்கள் முறைப்பை பார்த்துவிட்டு, சரி சரி நானே ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன் என்று நக்கலாக கூற ஆரம்பித்தாள். முதலாவது என்னோட கல்யாண செலவுகள் எல்லாத்தையும் என்னோட ஆசைப்படி நல்லா ஆடம்பரமா செய்ய ஒரு கோடி காசு கிடைக்கும். அடுத்து இந்த கல்யாணம் ஒரு நாடகம்தான், அதனால இவள் ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது. வாடகை தாயா ஒரு குழந்தைய பெத்து ஆறு மாசம் பால் கொடுத்துட்டு அந்த குழந்தை கூட சொந்தம் கொண்டாட முடியாம வெறும் கையோட ரெண்டு வருஷத்துல வாளா வெட்டியா டைவர்ஸ் வாங்கி கொண்டு இங்க தானே வருவா. இங்க நாங்கெல்லாம் குடும்பமா இருக்க அவள் மட்டும் தனி மரமா வீட்டில் இருப்பா. அவள் சாகுற வர வேற கல்யாணம் பண்ணவே மாட்டா. அவளை வீட்டுல நிரந்தர வேலைக்காரியா நல்ல அடிமை போல நடத்தலாம் என கனவுலகில் சஞ்சரித்தபடி கற்பனையில் இவற்றையெல்லாம் அணு அணுவாக அனுபவித்து ஒவ்வொன்றையும் ரசித்து கூற கூற அவள் கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இவளது மனதில் எவ்வளவு வன்மம் மது மீது இருந்திருக்கிறது என்று அறிந்து அதிர்ச்சியில் உறைந்து விட்டனர். செந்தூரி இதுவரை தான் போட்டிருந்த நல்லவள் என்ற முகமூடி கிழிந்து விட்டதாலோ என்னவோ தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்களாக தானே மற்றவர்களுக்கு சிரமம் இல்லாமல் கூற ஆரம்பித்தாள். இல்லை, இதுவரை மனதினுள் அழுத்தி அழுத்தி வைத்திருந்த எல்லா விஷயங்களும் அவளது கட்டுப்பாட்டை விட்டு தாமாக வெளிவர ஆரம்பித்தனவோ தெரியவில்லை. அவள் அவளாக இல்லை என்பது மட்டும் நிஜம். ஏனெனில் அவள் அவளாக இருக்கும்போது அவள் வாயிலிருந்து ஒரு வார்த்தையை கூட நமக்கு சாதகமாக வெளிவர வைக்க முடியாது. அப்படி இருக்க இப்போது தானாகவே அனைத்தையும் கூறுவது என்பது அவள் ஒரு நிலையில் இல்லாததாலேயே ஆகும். சின்ன வயசிலிருந்தே எல்லாருக்கும் அவளைத்தான் பிடிக்கும். அவள் என்ன செய்தாலும் ரசிக்கிற ஆட்கள் அதையே நான் செய்தா மட்டும் என்ன யாரும் கொஞ்சவும் மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அவள் அழகாக இருக்கிறாள் என்று எல்லாரும் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். என்னை யார் கண்ணுக்கும் தெரியாது. அப்ப ஆரம்பிச்சது பள்ளிக்கூடத்திலும் அதேதான். நான் என்ன செய்தாலும் அதில் அவளை மாட்டிவிட ஆரம்பிச்சேன். அவளை வீட்டில் எல்லோரும் வெறுக்க வைச்சேன். அவள் அழுவாள், கவலைப்படுவாள் என்று பார்த்தால் வருணை கை காட்டி இதோ இவன் கூட சேர்ந்து சிரித்து விளையாடி சந்தோஷமாக இருப்பாள். பள்ளிக்கூடத்தில் அவள் நல்லா படிக்கிறதால அவளைதான் டீச்சர்ஸ் எல்லாரும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். என்கூட வகுப்பில் வந்து அவளை மாதிரி படிக்கணும், அவளை மாதிரி நடக்கணும் அப்படி என்று ஒரே அட்வைஸ் பண்ணி இவ மேல இருந்த வெறுப்ப இன்னும் கூட்டி விட்டார்கள். இவளை ஏதாவது செய்யணும் என்று நான் பல நாளாக காத்திருக்க எனக்கு கிடைச்ச சான்ஸ் தான் அந்த லவ் லெட்டர். அதை வச்சு பிரச்சனை செய்து அதை பெரிதாக்கி அவளை படிக்க விடாம பன்னெண்டாவதோடு நிப்பாட்டினதுதான் என்னோட வெற்றி என்று நான் நினைக்க, அவளோ அப்ப கூட இவனோட சந்தோஷமாக இருந்தா. எனக்கு எப்படி இருக்கும்? அதுதான் இவளை வீட்டை விட்டு அனுப்பவும் அதே நேரம் வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாகவே இல்லாமல் இருக்க செய்ய நான் யோசிச்ச வழிதான் இந்த கல்யாணம். ஆனா நானே எதிர்பார்க்காமல் கிடைச்ச அதிர்ஷ்டம் இந்த அக்ரிமெண்ட் கல்யாணம் என தன் போக்கில் இவ்வளவு நாளும் செய்தவற்றையெல்லாம் வரிசையாக ஒவ்வொரு விஷயமாக அவள் கூற கூற கேட்ட ஜெயநாதனும் சங்கரியும் ஒவ்வொரு நிகழ்வாக நினைவுபடுத்தி பார்த்து தங்கள் முட்டாள்தனத்தையும் இந்த வயதிலேயே செந்தூரியின் வன்மமும் அவளது நடிப்பில் ஏமாந்த தங்களையும் நினைத்து அவமானமாக இருந்தது. எல்லோரையும் விட சின்ன பையன் வருணுக்கு இருக்கும் அறிவு கூட தங்களுக்கு இல்லாமல் போய்விட்டதே. சின்ன பையனாக வருண் இருக்கும் போதிலிருந்து இப்போது வரை எந்த ஒரு இடத்திலும் வருண் மதுவை விட்டு கொடுத்ததும் இல்லை, அவளை விட்டு பிரிந்ததும் இல்லை. அவள் கூறுவதற்கு மறுவார்த்தை கூட பேச மாட்டான். அவளுக்காக எத்தனை நாள் சண்டை பிடித்து இருப்பான். அதுவும் இந்த செந்தூரியை பற்றியும் அவள் செய்யும் வேலைகளை பற்றியும் எவ்வளவு கூறியிருப்பான். அதை காதில் கூட ஒரு முறையும் வாங்கியது இல்லையே என்று பலதையும் யோசித்த மதுவின் பெற்றோர் எதுவும் சொல்லவோ செய்யவோ கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. அந்த அளவுக்கு பேரதிர்ச்சியாக அவர்கள் ஒரே நாளில் தாங்க முடியாத அளவுக்கு இன்று வெளிவந்த விஷயம் இருந்தது. செந்தூரி கூறிய விஷயங்களில் பல வருணுக்கு முன்பே தெரிந்த விஷயங்கள்தான். அதனால் அவன் பெரிதாக அதிர்ச்சி அடையவில்லை. அவள் மீது இருந்த கோபம் கூட வெறுப்பாக மாற அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அமைதியாக இன்னும் என்ன கூறப் போகிறாள் என அவளை பார்த்தபடி நின்றான். இதுவரை உங்களுக்கு தெரியாத இன்னொரு உண்மை சொல்லவா என ராகமாக கேட்ட செந்தூரி, எனக்கு இன்னும் ஒரு காஃபி கூட ஒழுங்கா போட தெரியாது என பேய் சிரிப்பு சிரித்து கொண்டு கூற சங்கரி அவளை அதிர்ந்து போய் நிமிர்ந்து பார்த்தவள், இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள் இப்படி செய்து இருக்கிறாய் என்று கோபமும் ஆற்றாமையுமாக கேட்க அவளோ ஏதோ சாதனை போல பெரிதாக சிரித்தாள். செந்தூரி தனக்கு இன்னும் ஒரு காஃபி கூட ஒழுங்கா போட தெரியாது என்று கூறியதற்கு ஏன் சங்கரி இப்படி அதிர்ச்சியும் கோபமும் அடைகிறார் என்று புரியாத வருண் தன் தாயை கேள்வியாக பார்த்துவிட்டு தந்தையை நோக்கி தன் பார்வையை திருப்பினான். அதே நேரம் அவரும் குழப்பமாகத்தான் சங்கரி மற்றும் செந்தூரியை பார்த்து கொண்டு இருந்தனர். சங்கரி தான் கேட்ட கேள்விக்கு பெரிதாக சிரிக்கும் தன் இரண்டாவது மகளை பார்த்தவர் தனது தலையில் தானே அடித்துக்கொண்டு அழ ஆரம்பிக்க மற்றவர்கள் அவரை எதுவும் புரியாமல் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தனர். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.